வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில் இருந்து புறப்படக்கூடிய இரண்டு வாராந்திர ரயில்களின் புறப்படும் நேரமும் மாற இருக்கிறது, அதே மாதிரி கிழமையும் மாற இருக்கிறது. இது வரைக்கும் ஒரு நாளில் இயங்கி இருக்கலாம், ஒரு நேரத்தில் இயங்கி இருக்கலாம். வருகிற ஏப்ரல் 18 முதல் இந்த மாற்றம் அப்படிங்கிறது வர இருக்கிறது. அது எந்தெந்த ரயில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இரண்டு ரயில்களுமே முக்கியமான ரயில்களாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 20916 சென்னை சென்ட்ரலில் இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நைட்டு 10:40 மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ரயில் குஜராத் மாநிலம் இக்டா நகர் வரைக்கும், அதாவது வல்லபாய் பட்டேலினுடைய அந்த மிக உயரமான சிலை நர்மதை அணையின் பக்கம் இருக்கிறது இல்லையா, அது வரைக்கும் இயங்கி கொண்டிருந்த ரயில். இந்த ரயிலானது இந்நாள் வரைக்குமே ஞாயிற்றுக்கிழமை தான் புறப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் வருகிற ஏப்ரல் 18ஆம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை கிளம்பாதுங்க. அதற்கு பதிலாக வெள்ளிக்கிழமை இந்த ரயில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சரி, வெள்ளிக்கிழமை இயங்குது அப்படின்னா அதே நைட்டு 10:40 மணிக்கு தான் கிளம்புமா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஈவினிங் 3:50 மணிக்கு கிளம்புது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரெயின் ஆரம்பத்தில் 10 மணிக்கு கிளம்பி காலையில் மூணாவது நாள் காலையில் 2:40 மணிக்கு அங்கே போகுது. அங்கே அக்கமடேஷன் அது மட்டும் இல்லாமல் வண்டி பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ இந்த டைம் மாற்றினதுனால நிச்சயமாக கணிசமான அளவில் நம்ம போய் சேர்றதற்கான வசதி அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஏன்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம போய் சேர்ந்துட முடியும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 20953 சென்னை சென்ட்ரலிருந்து அகமதாபாத் வரைக்கும் இயங்கிக் கொண்டிருந்த வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஈவினிங் 3:50 மணிக்கு, மாலை 3:50 மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தது. இந்த ரயில் புறப்படக்கூடிய டயத்தில் தான் இக்டா நகர் எக்ஸ்பிரஸ் இயங்குறதுனால இந்த ரயிலானது வருகிற ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:40 மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த இரண்டு ரயில்களுக்கும் தூரம் அப்படிங்கிறது வேறு வேறு. ஏன்னா இது அகமதாபாத் வரைக்கும் போகக்கூடிய ரயில், முன்னாடி சொன்ன ரயில் வந்து வதோதராவிலிருந்து அப்படியே கட்டாக இட்டா நகர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். ஆனால் இந்த இரண்டு ரயில்களுமே குஜராத் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த இரண்டு ரயில்களும் மாற்றப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் 18க்கு அப்புறம் தான் இந்த மாற்றம், குறித்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.